ஆப்பிள் அவங்களோட iPhone seventeen சீரிஸை ரிலீஸ் பண்ணதுல இருந்து நீங்க நிறைய பேர் அதை வாங்க ஆர்வமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் batticaloaல எங்க பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கலாம், ஆப்பிள் கேர் வாரண்டியோட எங்க எடுக்கலாம், ஜெனுவின் ஆப்பிள் அக்சசரிஸ் எங்க எடுக்கலாம், இல்ல நாம இப்ப யூஸ் பண்ற ஐபோனே நல்ல கண்டிஷன்ல இருக்கு, இதை கொடுத்து போட்டு அவங்ககிட்டயே செவன்டீன் சீரிஸ் எடுத்தா நல்லா இருக்குமே என்றெல்லாம் நீங்க புலம்புறது இங்க வரைக்கும் கேட்டுதான் இந்த வீடியோவை நான் போடுறேன். batticaloaலயே பெஸ்ட் பிரைஸ்ல நீங்க ஐபோன் வாங்கக்கூடிய கடை தான் I connect showroom. U K, Australia, Singapore, Qatar, Dubai மாதிரியான நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட iPhone one year Apple care வாரண்டியோடயே வாங்கலாம். ஜெனுவினான ஆப்பிள் அக்சசரிஸ் எல்லாம் கூட ஆப்பிள் கேர் வாரண்டியோட வாங்கி கொள்ளலாம். அது மட்டுமா, நீங்க ஆல்ரெடி ஒரு ஐபோன் யூசரா இருந்தா நீங்க உங்களோட ஐபோனை நல்ல கண்டிஷன்ல மெயின்டைன் பண்றீங்கன்னு சொன்னா அதை இவங்ககிட்ட கொடுத்து அதுக்கான நியாயமான விலையை நீங்க வாங்க போற புது ஐபோன்ல இருந்து கழிச்சு கொள்ளலாம். இதுல இருந்தே விளங்கி இருக்கும் இவங்க யூஸ்ட் மொபைல்ஸும் ஜெனுவினான பிரைஸ்ல வாங்கி ரீசேல் பண்ணி கொண்டு இருக்காங்க. என்னடா இவன் வீடியோ ஸ்டார்ட் பண்ண இருந்து ஐபோனை மட்டும்தான் கதைக்கான், மற்ற போன் எல்லாம் இல்லையோன்னு தான் யோசிக்கீங்க. இவங்கிட்ட எல்லா வகையான ஆண்ட்ராய்ட் போனுமே இருக்கு. அது மட்டுமா, போன்களுக்கான cover, charger, tempered, sticker, cable, Bluetooth headset and இவங்கிட்ட இல்லாத சாமானே இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மையாவே ஐ கனெக்ட் ஒரு முழுமையான பேக்கேஜ் தான் சொல்லணும். பிராண்ட் நியூ போன் வேணுமா இருக்கு, செகண்ட் ஹேண்ட் போன் வேணுமா இருக்கு, போன் அக்சசரிஸ் வேணுமா இருக்கு, ரீட்டைல் பிசினஸ் வேணுமா இருக்கு, அட ஹோல்சேல் பிசினஸ் கூட இவங்க செய்யறாங்க. இப்பவே உங்களோட கனவு ஃபோன் ஐபோனா இருந்தாலும் சரி, ஆண்ட்ராய்டா இருந்தாலும் சரி, batticaloaலயே பெஸ்டான பிரைஸ்ல ஜென்யூனான போனை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஐ கனெக்டை ட்ரை பண்ணி பாருங்க. இவங்களோட கடை லொகேஷன் ஈஸி தான். batticaloa டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா batticaloa டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு இருக்கிற ரவுண்ட் போர்ட்ல சண்முகா ஏஜென்சி கடை இருக்கிற சைட்ல தான் இந்த ஐ கனெக்ட் இருக்கு. ஸோ மெயின்லேயே அழகா பெரிய போர்ட் போட்டிருக்கும், பார்த்தாலே தெரியும். ஸோ மாத்தாம மறக்காம ஐ கனெக்ட்ல உங்களோட ஐபோன்ஸை சொந்தமாக்கி கொள்ளுங்க.